இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை விமான விபத்து தொழில்நுட்ப கோளாறு பாஜக அரசின் திட்டங்களை திமுக ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்கிறது. கிருஷ்ணகிரியில் பாஜக தேசிய செயலாளர் நரேந்திரன் பேட்டி. பாரதிய ஜனதா கட்சியின் 11ஆம் ஆண்டு சாதனைகளை நாடுதோறும் பாஜகவினர் கொண்டாடி வருகின்றனர். கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பாஜகவின் நரேந்திரன் விமான விபத்தில் இறந்த அனைவருக்கும் இரங்கலை தெரிவித்து செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்திய பாரத பிரதமர் மோடியின் ஆட்சியில் இந்தியா தொழிற்துறையில் வேகமாக முன்னேறி வருகிறது. தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையில் பாஜக அரசு சிறந்த முறையில் செயல்பட்டு வருகிறது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து துல்லிய தாக்குதல் மூலம் பாகிஸ்தானில் உள்ள அனைத்து தீவிரவாத முகங்களும் அழிக்கப்பட்டுள்ளது. பிரதான் மந்திரி திட்டத்தின் கீழ் பல கோடி மக்கள் பயன் பெற்றுள்ளனர். தீராத ராமர் கோவில் பிரச்னை மத கலவரம் இல்லாமல் தீர்க்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய பெண்களுக்கு பாதுகாப்பு திட்டத்தை கொண்டு வந்தார் பாரத பிரதமர் மோடி. உலக நாடுகளில் no.1 நாடாக 2047-ல் இந்தியா இருக்குமாறு பாஜக திட்டமாக உள்ளது. இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க வெளியுறவுத்துறை குழு அமைக்கப்பட்டுள்ளது. பரிந்துரையின் பேரில் மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். குஜராத் விமான விபத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விபத்து நடந்துள்ளது. வரும் காலங்களில் இதுபோன்ற விபத்துகள் நடக்காத வண்ணம் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும். தமிழக அரசு மத்திய அரசின் திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி தனது என அறிவிக்கொள்வது வெட்கக்கேடு என செய்தியாளர் சந்திப்பில் பாஜக தேசிய செயலாளர் நரேந்திரன் விமர்சனம் செய்தார். இந்த நிகழ்வில் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் கவியரசு நாராயணன், நகர தலைவர் விமலா உள்ளிட்ட கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த நாட்டுடைய ஊழலை முதலாக சுத்தம் செய்யணுன்றதுக்காக ஒவ்வொரு திட்டங்களாக கொண்டு வந்தார். ஏழை மக்களை மாற்ற வேண்டும். அதற்காக அவர் பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு இந்த நாடு பொருளாதார ரீதியாக முதல்ல ஒரு நாடு நல்லா இருக்கணும்னு சொன்னா நாலஞ்சு விஷயம் தான் முக்கியமாக கவனிப்பாங்க, அத்தனை பேரும் பார்க்கணும். ஒன்று, நாட்டோட பாதுகாப்பு சரியா இருக்கணும், நாட்டோட நிதிநிலை சரியா இருக்கணும், நாட்டோட வளர்ச்சி நல்ல முறையில் இருக்கணும், நாட்டில் பெண்கள், ஏழைகள், அதே போல பழங்குடியின மக்கள், மலைவாழ் மக்கள், இவர்கள் எல்லாம் கூட அட்டவணை மக்கள், இவங்களெல்லாம் கூட நல்ல முறையில் அவங்க முன்னேற்றம் இருக்கணும். இறுதியாக விவசாயம், அதுவும் நல்ல முறையில் இருக்கணும். இது ஐந்து விஷயங்கள் குறிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து விஷயங்கள் சரியான முறையில் இருந்தால் தான் ஒரு நாடு வளர்ச்சி நோக்கி போக முடியும். ஆகவேதான் மோடி அவர்கள் பொறுப்பேற்றதும் முதன் முதலாக அவர் சொன்ன தாரக மந்திரம் சப்கே சாத் சப்கே விகாஸ், அனைவரும் உள்ளடக்கி அனைவருக்கான வளர்ச்சி இந்த நாடு அடைய வேண்டும் என்பதற்காக அதற்காக பல்வேறு திட்டம் ஸ்வச் பாரத்தில் ஆரம்பித்து ஒரு காலத்தில் இந்தியான்னு சொன்னா அழுக்கு புரிஞ்ச அழுக்கு அதிகமாக இருக்க நாடு, சுத்தமில்லாத நாடு ஒரு பேர் இருந்தது. ஆனால் இப்பொழுது அத்தனை பேர் எழுதுறாங்க இந்தியா மிக சுத்தமான நாடாக மாறிவிட்டதுன்னு சொல்றாங்க. அது ஸ்வச் பாரத்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதன் பிறகு டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்த நாட்டில் கள்ள நோட்டுகள் புழக்கம் மிக அதிகமான அளவில் இருந்தது. அதை தடுக்க வேண்டும், கள்ளப்பணம் அதிகமாக இருந்தால் வெளியே கொண்டு வருவதற்காக டிமானிட்டைசேஷன் 1000 ரூபாய் 500 ரூபாய் மதிப்பெடுக்க வைத்து அதன் பிறகு புதிதாக 500, 200, 2000 ரூபாய் கொண்டு வந்தார். அதன் மூலமாக இந்த நாட்டில் பல்வேறு குற்றங்கள் குறைய ஆரம்பித்தது. வெளிநாட்டு சதிகள், பாகிஸ்தான், குறிப்பாக பாகிஸ்தான் நாட்டில் இந்த நாட்டை பணியாற்றக்கூடிய அவர்கள் போர்வையில் பணியாற்ற தீவிரவாதிகள் எல்லாம் கூட தவிர்க்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள். அதன் அவருடைய தீவிரவாதிகளுடைய தாக்குதல் குறைவாக நடக்க ஆரம்பித்தது. இது ஒரு பக்கம். நம்ம அந்த பண மதிப்பீட்டின் காரணமாக நம்ம செய்த நாட்டில் அத்தனை பேருக்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நாடாக மாற வேண்டும். இந்த நான் பொறுப்பேற்றுக்கிற பிறகு 2014 10வது இடத்துல இருந்தது இந்தியா, இன்னைக்கு 4வது இடத்துக்கு வந்திருக்கோம். நம்முடைய இலக்கு வந்து 3வது இடத்துக்கு போகணும். 5 கோடி ட்ரில்லியன் தான் நமக்கு இலக்கா வச்சிருக்கிறோம். அது அடுத்த ஆண்டுக்குள்ள நம்ம அதிகமாக போயிடும். நமக்கு முன்னாடி அமெரிக்காவும் சைனாவும் இருக்கும், மூணாவதா நாம் இருப்போம். இப்ப ஜப்பானை பின்னுக்கு தள்ளிட்டு நாம் முன்னாடி வந்திருக்கோம். இது மிகப்பெரிய சாதனை. நாம் பொறுப்பெடுத்த பிறகு இந்த நாட்டுடைய is of doing business சொல்லுவாங்க. இந்த தொழில் தொடங்குறதுக்கு, இந்த பல்வேறு வியாபாரம் செய்யறதுக்கு இந்தியாவுக்கு வரணும்னா பல்வேறு சிரமங்கள் இருந்தது அந்த காலகட்டத்தில். 163வது இடத்துல இருந்து இப்ப நம்ம கிட்டத்தட்ட 40வது இடத்துக்குள்ள நம்ம வந்திருக்கோம். 43, 47க்குள்ள நம்ம வந்திருக்கோம் நம்ம is of doing பிசினஸ்ல. இது ஒரு பக்கம். ஆகவே இதன் காரணமாக வெளிநாட்டிலிருந்து பல்வேறு தரப்பட்ட தொழிற்சாலைகள் இந்தியாவுக்கு வர ஆரம்பித்திருந்தது. ஆப்பிள் போன்ற கம்பெனிகளும் இந்த நாட்டில் வந்து, அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒசூர் பகுதியில் வந்து ஆப்பிள் போன் எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ற அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைந்திருக்கு. அதுக்கு காரணம் அரசாங்கத்தோட அணுகுமுறை தான் அதுக்கு முக்கியமான ஒரு காரணம். அடுத்ததாக இந்த நாட்டுல பாதுகாப்பு சரியா இருக்கா இல்லையா? காஷ்மீர் உங்களுக்கு அத்தனை பேருக்கு வந்து ஒரு தீராத ஒரு தலைவலியா இருக்கு. இந்த நாட்டு தலைவலியா இருந்தது. நேருவோட தவறான கொள்கையின் காரணமாக தான் காஷ்மீர் இருந்தது. ஆகவே காஷ்மீர் அந்த ஆர்டிகல் 370 அது இருப்பதன் காரணமாக காஷ்மீர்ல வந்து அந்த நான் ரொம்ப விளக்கமா சொல்லவில்லை, அப்ப இது வந்து முழுக்க சொல்றதுனால அந்த காஷ்மீர் ஆர்டிகல் 370 இருந்ததுனால அந்த சட்டம், விசேஷ சட்டம் இருந்த காரணத்தினால அங்கு வேறு யாரும் வெளியாட்கள் போக முடியாது. அங்க இருந்த காஷ்மீர் பண்டிட்களை விரட்டடிக்கப்பட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் ஆக்கிரமித்துக் கொண்டு ஏதோ அவர்கள் நாடு போல அதை உருவாக்க முயற்சி செய்து காங்கிரஸ் அதை கண்டுகொள்ளாமல் இருந்து விட்டது. அவர் அத்தனை விஷயம் மானியத்தில் கொடுத்து, ஆனா வளர்ச்சிகள் எதுவும் அந்த பகுதிக்கு போகாது. ஒரு ரோடு டெவலப்மெண்ட் இருக்காது. அங்க எஸ்எஸ் நம்முடைய இடஒதுக்கீடு அங்க செயல்படாது. அரசாங்க திட்டங்களை அங்க நேரடியாக நம்ம செயல்படுத்த முடியாது. ஆகவே அதெல்லாம் அந்த இந்திய அரசமைப்பு சட்டம் 370 தடையாக இருந்த காரணத்தினால கடந்த 2019ஆம் ஆண்டு ஆட்சிக்கு இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு உடனடியாக நம்ம அந்த சட்டத்தை ரத்து செய்தோம். நாம் அதை ரத்து செய்த பிறகு நமக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். அதன் பிறகு காஷ்மீர் மாநிலத்தில் அமைதி எப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறிப்பாக கோயம்புத்தூர், சேலம், ஒசூர், சென்னை, திருச்சி இந்த 5 நகரங்களில் இந்த டிஃபென்ஸ் கார்கள் உற்பத்தி அதை உருவாக்கி நம்ம ஒசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பகுதி, ஒசூர்னா ஒசூர் சுற்றி இருக்கிற அத்தனை பகுதிகளும் வளர்ச்சி. இதன் காரணமாக இன்னைக்கு எந்த அளவுக்கு நமக்கு வியாபாரம் வந்திருக்குன்னு சொன்னா, அதாவது அந்த டிஃபென்ஸ் சம்பந்தமான பொருட்கள்ல பாதுகாப்பு தளவாடங்கள் இராணுவத்தில் நாம் உற்பத்தி மிகப்பெரிய இதை கொண்டு நம்ம வாங்கிட்டு இருந்தோம், வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம், வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் நாம் இன்னைக்கு ஏற்றுமதி பண்ணோம். 23,000 கோடிக்கு கிட்டத்தட்ட நாம் இன்னைக்கு ஏற்றுமதி பண்ண செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஏற்கனவே அதற்கு முன்பாக ரெண்டு பல்வேறு தாக்குதல் இருந்தாலும் இந்த பஹல்காம் தாக்குதல் நம்ம முக்கியமாக சமீபத்தில் நடந்த தாக்குதல், அதில் வந்து நம்ம 26 பேர் நம்முடைய பாரத நாட்டை சேர்ந்தவர்கள் அப்பாவி சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட மதம் காரணமாக தான் சுட்டுக் கொல்லப்பட்ட அவர்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பேண்ட்டை கழட்டி சொல்லி நீங்கள் யாருன்னு கேட்டு அதுக்கப்புறம் பாயிண்ட் பிளாக்ல சுட்டிருக்காங்க. அது மிகப்பெரிய தாக்குதல் கோபத்தை இந்திய மக்கள் மத்தியில் மனதில் ஏற்படுத்தியது. அதற்காக துல்லியமான துறையில் திட்டமிட்டு அதற்கு முன்னாடி ஊரி தாக்குதலாம் நடத்துகிற சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நிறைய பண்ணியிருக்கோம். 2019 தேர்தலுக்கு முன்பாக அதே போல் ஒரு 40 பேர் CRPF ஜவான்கள் போன பொழுது ஒரு வண்டியை வச்சு அவங்க தகர்த்திருக்கிறாங்க. அதுவும் முடிஞ்சு நடந்திருக்கு. அதுக்கு நாம் பதிலடி கொடுத்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம். ஆனால் இந்த முறை பண்ணதுக்கு அப்புறம் இனிமேல் தீவிரவாதம் என்பது பாகிஸ்தான் தான். அதான் ஃபேக்டரி, மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி என்னன்னா பாகிஸ்தான் தான் அந்த டெரரிசத்துக்கு மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி, இல்லைன்னா யூனிவர்சிட்டி என்ன வேணால் சொல்லலாம். நீங்கள் அங்கதான் அந்த ஒரு முழுக்க முழுக்க அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து பயிற்சி பெற்று எங்கே பிரயோகிக்கணும், நம்ம மேலே தான் பிரயோகம் பண்ணிட்டு இருக்கோம். ஆகவே தடுக்க என்பதற்காக மே 7ஆம் தேதி அன்னைக்கு நள்ளிரவில் கரெக்டாக சரியான முறையில் திட்டமிட்டு துல்லிய தாக்குதல் நடத்தணும். 11 இடங்களில் நம்ம தாக்குதல் நடத்தி அத்தனை தீவிரவாத முகாம்களை அழித்துட்டோம். இன்னைக்கு பாகிஸ்தான்ல தீவிரவாத முகாம்கள் எதுவுமே கிடையாது நமக்கு. அது மட்டும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாலும் கூட பாகிஸ்தான்ல பாருங்க, பாகிஸ்தானுடைய அரசாங்கம், பாகிஸ்தானோட ராணுவ வீரர்கள், ராணுவ தளபதி அந்த கொல்லப்பட்ட தீவிரவாதியை மறுக்காம அந்த போய் அஞ்சலி செலுத்திருக்காங்க. இந்த அளவுக்கு இது வந்து
எந்த வேலையும் செய்கிறதுல நமக்கு சொந்தமான, அரசுக்கு சொந்தமான ஒரு விமானம் கூட இல்லை. இதெல்லாம் வந்து தனியார் துறை வந்து அரசில் தலையிட்டால் இந்த மாதிரி விபத்தெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வலுவாக இருந்திருக்கு.
கரெக்ட். ரொம்ப நீங்க உங்க கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் இது அரசாங்கத்திலிருந்து தான் ஏர் இந்தியா அதை டிஸ்இன்வெஸ்ட் பண்ணது, காங்கிரஸ் கவர்மெண்ட்ல அதை டிஸ்இன்வெஸ்ட் பண்ணி அதை நடத்த முடியாம நஷ்டத்துல இருந்து பல்வேறு விபத்துகளை சந்தித்ததுக்கு அப்புறம் தான் ஏர் இந்தியா கம்பெனியை வந்து தனியார் டாடா தான், தனியார் இல்லை, முதல்ல ஒரிஜினல் ஓனர் டாடா கம்பெனி தான். டாடா தான் ஏர்லைன்ஸ் ஏர் இந்தியாவோட ஓனர். அதுக்கப்புறம் மறுபடியும் டாட்டாவே திரும்பி வாங்கிட்டாங்க. என்ன ஏர் இந்தியா நஷ்டத்தில் நடக்குது, நடத்தவே முடியல.
இது கவர்மெண்ட்
ஆகவே தனியார் இல்ல, கவர்மெண்ட்டை விட தனியார் தான் நன்றாக நடத்துறது. இது ஒரே ஒரு விபத்து நடந்திருக்க ஒழிய மற்றபடி இந்த டெக்னிக்கல் ஸ்நாக்ஸ் வர்றது இதெல்லாம் சகஜமாக நடக்குது எல்லா கண்ட்ரிலையும். அமெரிக்கால விபத்து நடக்கிறது இல்லை, அதனால் விபத்து நடந்த நியாயப்படுத்த வரல நான். ஆனா அரசாங்கத்துல பாலிசி எங்க வந்து தனியார் எல்லா தனியார் விமானங்கள் அரசாங்கம் நடத்துறப்ப இப்ப நஷ்டத்துல போயிட்டு இருந்தது, இப்ப லாபத்துல போகுது. டாடா கம்பெனி எடுத்து நடத்துறாங்க, நல்ல லாபத்துல போயிட்டு இருக்கு. அதுல அதுக்கு அரசாங்கம் என்ன கைகட்டு எப்படி வேடிக்கை பார்த்துருக்க முடியும்? அரசாங்கம் ஒவ்வொரு பைலட்டுக்கும் வருஷத்துக்கு முறை பைலட் லைசன்ஸ் ரினியூவல் பண்ணணும். அவர் மெடிக்கல் ஃபிட்னஸ் இருக்கான்னு செக் பண்றாங்க. இன்ஜினியர்ஸ் லைசன்ஸ் டிஜிசிஏ அப்ரூவல் பண்ணி, DGCA director general civil aviation அவங்க தான் அப்ரூவல் பண்ணி லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க ஒவ்வொரு வருஷம் தன்னுடைய திறனை வந்து அவங்க வந்து ரீசெக் பண்ணிட்டே இருக்கணும். ஆகவே இதுல வந்து தவறுகள் எங்க நடக்குது? ஆனா இந்த விபத்து நடந்தது ஃபிளைட் டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் இன்ஜின் ஃபெயிலியர் ஆகுது. இன்ஜின் ஃபெயிலியருக்கு என்ன காரணமா இருக்கும்? அதுக்கு பிளாக் பாக்ஸா சொல்ல முடியும். இன்ஜின் ஃபெயிலியர் ரெண்டு இன்ஜின் ஒரே நேரத்தில் ஃபெயில் ஆயிருக்கு. இது ட்ரீம் லைனர் போயிங் 737 9 சீரிஸ் நினைக்கிறது. 10 சீரிஸ் வரைக்கும் வந்து 8 சீரிஸ் 9 சீரிஸ் 10 சீரிஸ் இருக்கு. 8 சீரிஸ் 9 சீரிஸ் இது. இது வரைக்கும் 1000 விமானத்துக்கு மேல உற்பத்தி பண்ணிருக்கு. ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆனதில்லை. நானும் அந்த ஃபிளைட்ல டிராவல் பண்ணியிருக்கேன், ரொம்ப அருமையா இருக்கும். இன்ஜின்ஸ் வந்து நல்ல கம்பெனியோட இன்ஜின்ஸ் தான் இருக்கு. பட் ஆனால் அதையும் மீறி நடந்திருக்கு. அது நடக்கக்கூடாது. இத்தனை பேர் உயிர் போனது வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம மனசு வந்து இன்னும் ஆறாத வடமா இருக்கும். ஏன்னு சொன்னா நான் ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர், நான் படிச்சது எனக்கு தெரியும். ஒரு ஃபிளைட்டு டேக் ஆஃப் ஆனது இறங்குற வரைக்கும் அதில் இருக்கிற அத்தனை பேர் பயணிகள் உயிரும் எத்தனை அந்த பைலட்டும் அவங்க தான் எல்லாம் அதுக்கு முழு பொறுப்பு.
இந்த ரெண்டு இன்ஜினும் வேலை செய்யலைன்னா ஏதோ சதி தான்.
ரெண்டு என்ன சதி திட்டம், சதி திட்டம் அது வேறங்க. மறுபடியும் அதுக்குள்ள போகணும். இது வரைக்கும் அரசாங்கமே யாருமே சொல்ல, பிரைவேட்லயும் சொல்ல, சதி திட்டம் ரெண்டு இன்ஜின் ஃபெயில் ஆயிருக்கு. பேர்டு ஒவ்வொரு, அதாவது நீங்க ஒரு 10 காரணத்தை சொல்லி இந்த காரணமா இருக்கலாம், இல்ல இந்த காரணமா இருக்கு, இல்ல இப்போ 3, இப்போ இன்ஜின் ஃபெயிலியர் 3 ரீசன் இருக்கும். இன்ஜின் எடுத்து பவர் சப்ளை திடீர்னு கட் ஆயிருச்சா தெரியல, இன்னும் பதில் இல்லை. அதுக்கு பைலட் என்ன பேசினா, காக்பிட்ல என்ன பேசினா, அது இப்போதான் பிளாக் பாக்ஸ் எடுத்திருக்காங்க. அதை ரெக்கவர் பண்ண 10 நாள் ஆகும் அது வரதுக்கு. ஏன்னா அதெல்லாம் அதுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அது ஒரு டீம் இருக்கு. கவர்மெண்ட் தான் அதுக்கு அப்பாயின்ட் பண்ண டீம். அது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். இது முன்னாடி வந்து டிஜிசிஎல் இருந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்கு. அந்த டீம் வந்து அதை கண்டுபிடிச்சு சொல்லணும். மக்கள் பொதுமக்கள் தெரிய வைக்கிற கடமை அவங்களுக்கு. நமக்கு இறந்தவங்களுக்கு ஃபேமிலிக்கு சொல்லணும்ல. அப்போ ரெண்டுக்கும் பவர் எப்படி கட்டாச்சு, பெட்ரோல் சப்ளை கரெக்டாக வந்ததா, பெட்ரோல் சப்ளை வராமல் நின்று போச்சா, இதெல்லாம் வந்து கிரவுண்ட் இன்ஜினியர்ஸ் கரெக்டாக பார்த்தாங்களா, செக் பண்ணாங்களா? அதுக்கு அதை டெல்லியிலேருந்து அப்போ தான் அந்த ஃப்ளைட் வந்து இறங்கி இருக்கு, இறங்கி முறை டேக் ஆஃப் ஆகுது. ஆகவே இது வந்து இது மனித குற்றம் அல்ல. இது வந்து என்ஜின் ஃபெயில். இன்ஜின் ஃபெயில் இப்போ நம்மளோட வண்டி நல்லா இருக்கு எடுத்து வீட்டிலேருந்து கிளம்புறாங்க, வெளியே வந்தது பிரேக் பிடிச்சா ஒயர் கட் ஆயிருது, யாரோட தப்பு? ஆகவே இது காரணம் கண்டுபிடிச்சு மறுபடியும் நடக்காம பார்த்துக்கணும். அது அரசாங்கத்தோட கடமை, அது அரசாங்கம் கட்டாயம் செய்யும். அதற்காக தான் இப்போ இந்த பெரிய ஏர்கிராஃப்ட் எல்லாம் இருக்கு பாருங்க, இந்த போயிங் A380, A350, இதெல்லாம் பெரிய ஏர்கிராஃப்ட், இதெல்லாம் ஜெயண்ட் ஏர்கிராஃப்ட். இது வந்து 400 சீட்டு 300 சீட்டு எல்லாம் இருக்கிறது. எல்லா ஏர்கிராஃப்டும் கிரவுண்ட் பண்ணி செக் பண்ணிட்டு கிளியரன்ஸ் கொடுக்கணும் அரசாங்கம் நேற்றே சொல்லியாச்சு.
எனக்கு அடுத்த வாரத்துக்கு நான் டெல்லி போகிறது ஃப்ளைட் இதே மாதிரி A350 ticket போட்டிருந்தேன். அந்த கம்பெனியில் ஏர் இந்தியாவில் கூப்பிட்டு சொன்னாங்க, உங்கள் ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் வேறு ஃப்ளைட்டில் தான் போகணும், உங்கள் டைம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன அர்த்தம்? பெரிய ஏர்கிராஃப்ட். நான் வந்து அந்த ஃப்ளைட்டில் போனால் சௌகரியம் நான் நினச்சிருக்கேன். ஏன்னா நல்லா கால் லைட், எனக்கு கொஞ்சம் உயரமாக இருந்தால் கால் லைட்டு கொஞ்சம் இடம் சௌகரியமாக இருக்குன்னு அந்த ஃப்ளைட்டை கேன்சல் பண்ண. அப்போ அரசாங்கம் உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு, ஏர் இந்தியா கொடுத்துருக்கு, எல்லா பெரிய வண்டி ஏர்கிராஃப்ட்டும் இது ரீசெக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்னுங்க, கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் வண்டியை கிளம்ப முடியும். எல்லாம் செக் பண்ணி கையெழுத்து போட்டு வண்டியை கிளம்ப முடியுது. ஒரு இன்ஜினியர் இருப்பார், அதுக்காக ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இருப்பார். அது 10-15 பேர் ஒரு டீம் இருக்கு. அது ஒவ்வொரு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் உட்காரதான் தெரியும். ரெக்கையை தடவி பார்ப்பாங்க, இன்ஜினை சுற்றி பார்ப்பாங்க, அந்த டர்போ ஃபேனை சுற்றி பார்ப்பாங்க, எல்லா போல்ட் நெட்டு எல்லாத்தையும் செக் பண்ண, டயரில் காற்று பார்ப்பாங்க, எல்லாம் பார்ப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் மினிமம் ஆகும். அது பண்ணாமல் சர்டிஃபிகேட் இல்லாமல் எந்த ஃப்ளைட்டையும் கிளம்ப முடியாது. அதே மாதிரி எத்தனை பைலட் வந்து ரிஃப்யூஸ் பண்ணுவாங்க, அவனுக்கு ஃபால்ஸ் அலாரம் வந்திருக்கும், உள்ள லைட் எல்லாத்தையும் அலாரம் இருக்கும். ஃபால்ஸ் அலாரம் வந்து பைலட் ஃப்ளைட்டை எடுக்க மாட்டாங்க, உடனே அபார்ட் பண்ணிடுவாங்க, டேக் ஆஃபே பண்ண மாட்டாங்க, நிப்பாட்டிட்டு உடனே அதை கிளியர் ஆனதுக்கப்புறம் எடுப்பாங்க. ஆக அரசாங்கம் இதில் எந்த இடத்துல மெத்தனமாக செயல்படல. அரசாங்கம் இன்னும் ரொம்ப அதிக கவனத்தோட தான் இனிமேல் இன்னும் செயல்படும். அரசாங்கத்தோட ஃபெயிலியர் இங்கே எங்கும் கிடையாதுங்க. இது இன்ஜின் ஃபெயிலியர், அரசாங்கத்தோட ஃபெயிலியர்.
இல்லை, பராமரிப்பு தனியார் துறை வந்து பராமரிப்பு இல்லாமல் இயங்குது.
தயவுபடி தவறாக இதை நீங்க இது பண்ண வேண்டாம்.
இப்போ
அரசாங்கத்தோட தனியார் துறை இன்னும் பரவாயில்ல, நல்லா தாங்க இருக்கு
பல வீடியோவில் வெளியே வந்திருக்குல்ல சார். உள்ள ஏற்கனவே 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணவங்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த ட்விட்டரில் எல்லாம் போட்டு
சார். எவனோ ஒரு ஆள் போட்டிருப்பார், நான் போகிறப்போ ஒரு சில பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு நல்லா சொல்ல மாட்டேன். பட் அதெல்லாம் வந்து கம்பெனி கவர்மெண்ட் என்ன பண்ணுறது, ஏர் இந்தியா நடத்துது. இப்போ ஒருவேளை இந்தியன் ஏர்லைன்ஸ் ஒரு காலத்தை ஏர் இந்தியா நடத்திட்டு இருந்தாங்க, அதை ஏறவே மாட்டேன் நான். ஏன்னா சாப்பாடு சூடாக இருக்காது, டயத்துக்கு போகாது. கவர்மெண்ட்ல இருந்தப்போ தனியார் துறைக்கு வந்து அப்போல்லாம் ஜெட் ஏர்வேஸ் தான் போவோம் நம்ம. ஏன்னா அது ஆன் டைம் கரெக்டாக கிளம்பும், கொடுக்குற சாப்பாடு நல்லா இருக்கும், வயிறு கீழே வந்ததும் வயிறு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பட் அதே தானே இப்போ வரைக்கும் அரசாங்கத்துக்கு சம்மந்தப்படுறாங்க, அதை கவனிக்கிற டீம் தான் அது பொறுப்பு.
வந்தே பாரத் ட்ரெயினும் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுது சார். என்ன அது தொழில்நுட்ப கோளாறு ஏதாவது இருக்குங்களா?
அடிக்கடி எத்தனை ஆக்சிடென்ட் ஆகுது? தொழில்நுட்ப கோளாறு ஆக்சிடென்ட் ஆகிறது தொழில்நுட்ப கோளாறு எப்படிங்க வரும்? நம்ம ஊர்ல இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சர்வசாதாரண குறுக்கு நெடுக்க போறது மாடு எல்லாம் கரெக்ட். இப்ப அதான் பாத்தீங்கன்னா வந்தே பாரத் எந்த ரூட்ல எல்லாம் போதும் அங்கெல்லாம் வந்து பேரிகேட் போட்டாங்களா? இப்போ நீங்க போய் வேணா செக் பண்ணி பாருங்க. பெங்களூர் நீங்க இந்த பக்கம் குப்பம் ரோடு போய் பாத்தீங்கன்னா உங்க பக்கத்துல தான் நமக்கு இருக்கு, போய் பாருங்க. ரயில்வே ட்ராக் முழுக்க பேரிகேட் போட்டாங்க, ரெண்டு பக்கம் போட்டிருக்கேன். ஏன்னா மாடு எதுவும் கிராஸ் பண்ணக்கூடாது, ஆடு எதுவும் கிராஸ், அதுதான் ஆக்சிடென்ட் பேட்டர்ன். ஒரு மனுஷன் போய் தலை வச்சு நடத்தா அதுக்கு என்ன பண்ண முடியும்? தற்கொலை போய் பண்றான். ஆனா ஆக்சிடென்ட் ஆகலைங்க. ஆக்சிடென்ட் வந்து டெக்னிக்கல் ஃபெயிலியர் இல்லை, அது டெக்னிக்கல் ஃபெயிலியர் வந்து இன்ஜின் ரிப்பேர் ஆகிட்டு நின்றதா டெக்னிக்கல் ஃபெயிலியர். இது வந்து ஆக்சிடென்ட். ஒரு மாடு குறுக்க போனால் என்ன பண்ணுவோம்? நம்ம ரோட்டில் போய் எத்தனை பேர் நம்ம தெரிஞ்சு டூ வீலர்ல போய் நாய் அடிச்சு நாய்க்கு ஒன்றாகாது. நமக்கு எத்தனை பேர் தலையில அடிபட்டு, கையில அடிபட்டு, காலில் அடிபட்டு, கால் உடஞ்சி கை உடஞ்சி உயிர் போன எத்தனை பேர் இருக்காங்க. அது டெக்னிக்கல் ஃபெயிலியர் எப்படி வரும்? தயவு பண்ணி நீங்க புரிஞ்சு, டெக்னிக்கல் ஃபெயிலியருக்கு.
சார் சார் கிருஷ்ணகிரி வழியாக ரயில் திட்டம் என்ன ஆச்சு சார்? அது என்ன?